ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்க அரப்பு மரம். நம்ம ஒரு காட்டுக்குள்ளே இருக்கோம். இது அரப்பு மரம். இந்த இருங்க ஒரு நிமிஷம், இங்கே பாருங்க, இந்த காடு பூராமே அரப்பு மரம்தான். இங்கே ஒரு அரப்பு மரம் பாருங்க, அங்கெல்லாமே அரப்பு மரம் தான் நிறைய இருக்குது. இது ஃபுல்லுமே இங்கே பாருங்க, ஏக்கரா கணக்கில் இருக்குது. இங்கே அரப்பு மரத்துக்கு பஞ்சமே இல்லை. பாருங்க, நான் கொஞ்சம் பிச்சு வச்சிருக்கிறேன் அரப்பு மரம். நம்மளுக்கு மாடி தோட்டத்துக்கு தலைச்சத்துக்கு நம்மளுக்கு தேவைப்படுது. தலைக்கும் நம்மளுக்கு இயற்கையான ஷாம்புங்க இது. இது முடிக்கு அவ்வளோ நல்லது, நம்ம உடம்புக்கு குளிர்ச்சி தர்றது அரப்பு. அரப்பெல்லாம் நம்ம இப்போ நல்லா மறந்தே போயிட்டோம். காடு கிடக்குறீங்க, பெரிய காடாகவே கிடக்குது.